Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
ഞാനിപ്പോഴും പറയുന്നു, ഞാൻ വ്യക്തിപരമായി ആരെയും പേരെടുത്ത് പറയാനോ ഒരു പ്രസ്ഥാനത്തെ പേരെടുത്ത് പറയാനോ ഇപ്പോഴും ഉദ്ദേശിക്കുന്നില്ല. എൻ്റെ യുദ്ധം എന്ന് പറയുന്ന ഒരു വ്യക്തിയോടുള്ളതല്ല, തെറ്റായ സമൂഹത്തിൽ നടക്കുന്ന തെറ്റായ പ്രവണതകളോടുള്ളതാണ് അതിന്റെ വിഷയം. സത്യം പറഞ്ഞാൽ ഇത്തരം പ്രശ്നങ്ങൾ ഇങ്ങനെയൊക്കെ ഉണ്ടായതിൽ ദുഃഖവുമുണ്ട് പറഞ്ഞതുപോലെ.
கேரள மாநிலம் பாலக்காடு தொகுதி காங்கிரஸ் எம்எல்ஏ ராகுல் மம்கூடத்தில் கேரள இளைஞர் காங்கிரஸ் தலைவராகவும் இருந்தார். இவர் மீது மலையாள நடிகை RiniAnnGeorge கடந்த வாரம் பாலியல் புகாரை கூறினார். ஆனால் அவர் ராகுல் பெயரை வெளிப்படையாக கூறவில்லை. அது ராகுல் தான் என கேரள ஊடகங்கள் செய்தி வெளியிட்டன. அது உறுதியுமானது.
ഞാനിപ്പോഴും പറയുന്നു, ഞാൻ വ്യക്തിപരമായി ആരെയും പേരെടുത്ത് പറയാനോ ഒരു പ്രസ്ഥാനത്തെ പേരെടുത്ത് പറയാനോ ഇപ്പോഴും ഉദ്ദേശിക്കുന്നില്ല. ആ രീതിയിൽ പോകാൻ ഉദ്ദേശിക്കുന്നില്ല. കാരണം എൻ്റെ യുദ്ധം എന്ന് പറയുന്ന ഒരു വ്യക്തിയോടുള്ളതല്ല, തെറ്റായ സമൂഹത്തിൽ നടക്കുന്ന തെറ്റായ പ്രവണതകളോടുള്ളതാണ്. രാഷ്ട്രീയ നേതാവ് എങ്ങനെയായിരിക്കണമെന്ന് മാത്രമാണ് എൻ്റെ വിഷയം, വ്യക്തിപരമായിട്ടല്ല അതിന്റെ വിഷയം. സത്യം പറഞ്ഞാൽ ഇത്തരം പ്രശ്നങ്ങൾ ഇങ്ങനെയൊക്കെ ഉണ്ടായതിൽ ദുഃഖവുമുണ്ട് പറഞ്ഞതുപോലെ.
ராகுலுடன் 3 ஆண்டுகளுக்கு முன் சமூக வலைதளத்தில் பழக்கம் ஏற்பட்டது. கொஞ்சம் நட்புடன் பழகிய பிறகு வாட்ஸ்அப் மூலம் ஆபாச மெசேஜ்களை அனுப்பினார். நான் அதற்கு ரெஸ்பான்ஸ் பண்ணவில்லை. ஆனாலும் தொடர்ந்து அனுப்பிக் கொண்டே இருந்தார். தனியாக ஹோட்டலுக்கு வரும்படி அழைத்தார். அவரது போக்கு தடமாறி செல்வதை உணர்ந்த நான் அவரை எச்சரித்தேன். உங்கள் கட்சி தலைவர்களிடம் சொல்வேன் என்றேன். ஆனால் போய் சொல்லு, யாரும் காது கொடுத்து கேட்க மாட்டார்கள், எனக்கு அந்த அளவுக்கு செல்வாக்கு இருக்கு என மிரட்டும் தொனியில் சொன்னார் என நடிகை RiniAnnGeorge குற்றம் சாட்டியிருந்தார். அவரை தொடர்ந்து சமூக சேவையில் ஈடுபடும் அவந்திகா என்ற திருநங்கையும் எம்எல்ஏ ராகுல் மீது பாலியல் குற்றச்சாட்டை கூறினார். தேர்தல் பிரச்சாரத்தில் ராகுலை சந்தித்தேன். ஃபேஸ்புக்கில் ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் கொடுத்தேன். அதன் பிறகு போன் மூலம் பேச துவங்கினார். இரவு 11 மணிக்கு மேல் தான் கால் பண்ணுவார். சமூக விஷயங்கள் பற்றி பேச மாட்டார். எப்போதும் செக்ஸ் பற்றி தான் பேசுவார். மிக மோசமான ஆபாச மெசேஜ்களை அனுப்பினார். என்னுடன் செக்ஸ் வைத்துக் கொள்ள விரும்புவதாக பச்சையாக சொன்னார். அவரது பேச்சு பலாத்காரம் செய்வது போல இருந்தது. இது பற்றி எனக்கு தெரிந்த காங்கிரஸ் தலைவர்களிடம் புகாராக கூறினேன். ஆனால் யாரும் ராகுல் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என அவந்திகா கூறினார்.
ஆனால் இருவரது குற்றச்சாட்டுகளையும் ராகுல் மறுத்தார். தன் தரப்பு நியாயங்களை முன்வைத்தார். தனக்கு சாதகமான வாட்ஸ்அப் சாட் பக்கத்தை மீடியாக்களில் வெளியிட்டார். ஆனால் மார்க்சிஸ்ட், பாரதிய ஜனதா உள்ளிட்ட கட்சிகள் ரினி மற்றும் அவந்திகாவுக்கு ஆதரவாக வந்தன. எம்எல்ஏ ராகுல் ராஜினாமா செய்ய வேண்டுமென வலியுறுத்தின. எம்எல்ஏ உமா தாமஸ், ஷைனி மோல் உஸ்மான் போன்ற காங்கிரஸ் பெண் தலைவர்களும் ராகுல் ராஜினாமா செய்ய வேண்டுமென போர்க்கொடி தூக்கினர். மகளிர் அமைப்புகளும் களத்தில் குதித்து போராடின. கடும் அழுத்தம் காரணமாக கேரள இளைஞர் காங்கிரஸ் தலைவர் பதவியை ராகுல் ராஜினாமா செய்தார். ஆனால் எம்எல்ஏ பதவியையும் ராஜினாமா செய்யும் வரை போராட்டம் தொடரும் என பாரதிய ஜனதா, மார்க்சிஸ்ட் கட்சி அறிவித்து போராடி வருகின்றன. இந்நிலையில் பாலியல் துன்புறுத்தல் புகாரில் சிக்கிய ராகுலை கட்சியை விட்டு 6 மாதங்களுக்கு தற்காலிகமாக நீக்குவதாக கேரள மாநில காங்கிரஸ் தலைமை அறிவித்துள்ளது. கேரள மாநில காங்கிரஸ் தலைவர் சன்னி ஜோசப், எதிர்க்கட்சித் தலைவர் சதீசன், மூத்த தலைவர் ரமேஷ் சென்னிதலா ஆகியோர் இந்த விவகாரம் பற்றி தீவிரமாக ஆலோசனை நடத்தினர். அதைத் தொடர்ந்து ராகுல் சஸ்பெண்ட் அறிவிப்பை மாநில கட்சித் தலைமை வெளியிட்டது. ராகுலை ராஜினாமா செய்யும்படிதான் முதலில் தலைமை சொன்னது. ஆனால் ராஜினாமா செய்தால் பாலக்காடு தொகுதியில் இடைத்தேர்தல் அறிவிக்கப்படும். அதன் ரிசல்ட் காங்கிரஸ் கட்சிக்கு பாதகமான சூழலை ஏற்படுத்தும் என்பதால் கட்சியை விட்டு நீக்குவதுதான் இப்போதைக்கு சரியான தீர்வு என முடிவு செய்யப்பட்டதாக திருவனந்தபுரம் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஆனாலும் ராகுல் எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்ய வேண்டுமென எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து போராடி வருவது பெண்கள் மத்தியில் காங்கிரசுக்கு அவப்பெயரை ஏற்படுத்தியுள்ளது. இது அடுத்த ஆண்டு நடக்கும் சட்டசபை தேர்தலில் காங்கிரசுக்கு பாலக்காட்டில் பின்னடைவை ஏற்படுத்தும் என அரசியல் வல்லுநர்கள் கூறுகின்றனர்.